என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பண்றாங்க, பிரமிசஸ் ரைட் பண்றாங்க. அந்த ரைட் பண்ணதுல நிறைய டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுல 81.7 லட்சம் ரூபாய்க்கு ஹார்ட் கேஷ் அதை பிடிச்சிருக்காங்க. அப்புறம் British pounds, sterling pounds, foreign currency, வெளிநாட்டு கரன்சி, அந்த பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் 13 லட்சம் பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் அதை வந்து பிடிச்சிருக்காங்க. தென் பிக்சட் டெபாசிட்ல 41.9 கோடி. இதை அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இடி வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க இந்த அசெட்ஸ். 3 வருஷ சிறை தண்டனையோட 50 லட்சம் பொன்முடி அவருடைய ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் 50 லட்சம் ரூபாய் இது மாதிரி அபராத தொகை மாதிரி போட்டிருக்காங்க. ரெட் சாண்ட் வந்து குவாரியிங் பண்ணி அது மூலம் வந்த வருமானம் எல்லாத்தையும் இவங்க பினாமி அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்றாங்க. அதுவும் எப்படின்னா foreign investment, Indonesia and United Arab Emirates, அதுலலாம் வந்து இந்த பணத்தை வந்து இவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயமா இவங்க என்ன ஈடி என்ன பண்றாங்க, இவங்க பொன்முடி அவங்களுடைய 14.21 கோடி ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்றாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் ஜி. திமுக அமைச்சரவையில் உள்ள முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களின் 14 கோடிக்கு மேலான சொத்துக்களை அமலாக்கத்துறை தற்போது முடக்கி இருக்கிறது. இந்த செய்தி நம்ம பார்க்க முடியுது. என்ன ஜி நடந்துகிட்டு இருக்கு
சார்? இதுல வந்து இந்த நம்ம higher education minister K Ponmudi and அவருடைய சன்னு, இவங்க ரெண்டு பேரையுமே மணி லாண்டரிங் கேஸ், அதாவது இல்லீகல் சாண்ட் மைனிங்னு, அதில் வந்து இவங்களுக்கு இந்த கேஸ் ஆக்சுவலி 2007 2011 அந்த பீரியட்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு சாண்ட் மைனிங், ரெட் சாண்ட், சிவப்பு மண், அந்த ரெட் சாண்டை மைனிங் பண்றதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லைசன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, இவருடைய பையனுக்கு கொடுத்துருக்காங்க. அதை தவிர இவருடைய சொந்தக்காரங்க சில பினாமி இது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த 2007 2011 பீரியட்ல அப்படிங்கிறது தான் கேஸ் இது. அந்த கேஸ்ல வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இடி வந்து அந்த பணத்து மூலம் வந்த அந்த டெபாசிட் என்னென்ன பணம் எவ்வளோ இவங்க கலெக்ட் பண்ணாங்களோ, அதாவது இந்த ரெட் சாண்ட் வந்து குவாரியிங் பண்ணி அது மூலம் வந்த வருமானம் எல்லாத்தையும் இவங்க பினாமி அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிருக்காங்க. அதுவும் எப்படின்னா டைரக்டா ஒரு அக்கௌண்ட்லேருந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா போகாம, இதுதான் வந்து இடியுடைய குற்றச்சாட்டு. இந்த அக்கௌண்ட் மூலம் அந்த அக்கௌண்ட்டு, அதுலேருந்து இந்த அக்கௌண்ட்டு, அதுலேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டு, அப்படி மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் மூலம் இந்த பினாமி அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது. இதை தவிர இவங்க என்ன சொல்றாங்க, இந்த பணத்தை வச்சு Foreign investment Indonesia and United Arab Emirates அதிலெல்லாம் வந்து இந்த பணத்தை வந்து இவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயமா இவங்க என்ன இடி என்ன பண்ணிருக்காங்க, இவங்க பொன்முடி அவங்களுடைய 14.21 கோடி ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணிருக்காங்க. இது கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடி 2 இந்த கேஸ் ஆரம்பத்துல எப்படி நான் சொல்றேன் பாருங்களேன். இடி வந்து இந்த பொன்முடி அவங்க வீட்டு ப்ரெமிசஸை ஜூலை 2023 இது ரைடு பண்றாங்க. ரைடு பண்ணும்பொழுது அதை பண்ணி முடிச்சுட்டு அது என்னென்ன இதெல்லாம் வந்திருக்கோ அதை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து கேஸை இது பண்றாங்க. அந்த கேஸில் வந்து இவங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன பண்றாங்க, டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசெட் கேஸ், அதில் வந்து பொன்முடிக்கு 3 வருஷம், நம்ம அமைச்சர் பொன்முடிக்கு 3 வருஷம் சிம்பிள் இம்ப்ரெஷன் கொடுக்குறாங்க. அதை தவிர இந்த ஜஸ்டிஸ் யாருன்னு இதில் ஹைகோர்ட்ல ஜஸ்டிஸ் ஜி ஜெயச்சந்திரன் அப்படின்னு அவர் தான் இன்வால்வ்டு. அவர் அது மட்டும் இல்லை, 3 வருஷ சிறை தண்டனையோட 50 லட்சம் பொன்முடி அவருடைய ஒய்ஃபு 2 பேருக்கும் 50 லட்சம் ரூபாய் இது மாதிரி அபராத தொகை மாதிரி போட்டிருக்காங்க. இந்த இதுல இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஜட்ஜு வந்து இவங்களுடைய சென்டென்ஸை இவங்களுக்கு 3 வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாலும் அந்த சிறை தண்டனையை 30 நாளைக்கு தள்ளி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வேணும்னா சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் இவங்க ஃபைல் பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு. இதுல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கேஸ் வந்து ஆக்சுவலி 2006 2011 பொன்முடி அவங்க ஒய்ஃப் விசாலாட்சின்னு பேரு, இவங்களை ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வந்து 2011 ஆட்சிக்கு வரும்பொழுது மறுபடியும் மீண்டும் ஆட்சிக்கு வரும்பொழுது இந்த கேஸை போட்டிருக்காங்க. இதுல வந்து இந்த கேஸ் வந்து actually Villupuram district anti corruption superintendent of police Kanniyappan அவர் தான் என்ன பண்ணிருக்காரு, மோர் தென் 100 பீப்புள் 100 பேருக்கு மேல இவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கார், பண்ணி எல்லாரையும் சார்ஜ் ஷீட் பண்ணிருக்கார். இதுல அவங்க என்ன சொல்றாங்க, இந்த கேஸ்ல டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட் கேஸ்ல பொன்முடி, அமைச்சர் பொன்முடி அண்ட் அவருடைய மனைவி விசாலட்சுமி அம்மையார் அவங்க எல்லாருமே 1.36 கோடிக்கு மேல அசட்டு சேர்த்திருக்காங்க, வருமானத்துக்கு அதிகமான அப்படின்னு. இதுல வந்து இது ஒரு கேஸு. அண்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பண்ணிருக்காங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க ப்ரெமிசஸை ரைட் பண்ணிருக்காங்க. அந்த ரைட் பண்ணதுல நிறைய டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுல 81.7 லட்சம் ரூபாய்க்கு ஹார்ட் கேஷ் அதை பிடிச்சிருக்காங்க. அப்புறம் British pounds, sterling pounds, foreign currency, வெளிநாட்டு கரன்சி, அந்த பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் 13 லட்சம், 13 லட்சம் பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் அதை வந்து பிடிச்சிருக்காங்க. தென் ஃபிக்ஸட் டெபாசிட்ல 41.9 கோடி இதை இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இடி வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க இந்த அசட்ஸை. இதில் இவங்க அலிகேஷன் என்ன, அப்படின்னு பார்க்குறச்ச 2007 2011 அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த மாதிரி இல்லீகல் லைசன்ஸை கொடுத்து அந்த லைசன்ஸை பினாமி இவங்களுக்கெல்லாம் கொடுத்து இந்த சாண்ட் இது பண்றாங்க, மைனிங் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த கேஸை வந்து இவருடைய மகன் கௌதம் சிகாமணி அவரையும் இன்வால்வ் பண்ணிருக்காங்க. அவர் மேலே இவங்க இடி வந்து ஆக்ஷன் இது பண்ணிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவர் ஃபாரின் செக்யூரிட்டி ஆர்பிஐயுடைய அப்ரூவல் இல்லாம பர்மிஷன் இல்லாம இந்த ரெட் சாண்ட் மூலம் குவாரியிங் பண்ண பணத்தை வச்சு வெளிநாட்டுல இவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, வெளிநாட்டுல ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் ஆக்சுவலி வந்து இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட் போனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்ணாங்க, இவங்க அமைச்சர் பொன்முடி அண்டு விசாலட்சுமி அவருடைய மனைவி அவங்க வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேட்டிருக்காங்க, நாங்களே சீனியர் சிட்டிசன், அதனால நீங்க பார்த்து இது பண்ணணும்னு. உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ்ல பெயில் கொடுத்துருக்காங்க. பெயில வந்து இவங்க வெளியில வந்திருக்கார். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிருக்கார், மறுபடியும் அமைச்சரா பதவி பிரமாணம் எடுத்துட்டு இருக்கார். ஆனால் இடி வந்து இவருடைய 14.7 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அட்டாச் பண்ணிருக்காங்க. இது உண்மை. இதான் இந்த பொன்முடி கேஸ் விவகாரம் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.